இனிமேல் டியூஷன் கிளாஸ் போகிறவங்க கட்டாயம் வந்து இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் சீருடை அணிந்து தான் போகணும்னு சொல்லி தான் அந்த தகவல் வந்து வெளியாகியிருந்தது. பெண் மாணவிகளுக்கு தான் நடைமுறை வந்து கொண்டு வரப்பட்டிருக்கதா தான் இந்த தகவல் வந்து பலராலும் வந்து பகிரப்பட்டிருந்தது. இந்த மன்னாரில் வந்து இறந்த நிலையில வந்து ஒரு கடல் பசுவின் உடல் வந்து கண்டெடுக்கப்பட்டிருந்ததா வந்து ஒரு தகவல் வந்து வெளியாகியிருந்தது.
ஆமா. ஆமா.
உண்மையிலேயுமே வந்து இதை வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிஜமாவே இந்த கடல் பசு மன்னாரில் கண்டுபிடிக்கப்பட்டதா சார்? இந்த போருக்கு இடையில வந்து இஸ்ரேலுக்கு வந்து பல ஆயுதங்களை ஏற்றிய விமானத்தை ஓட்ட மறுத்த இரண்டு விமானிகள் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவர்களுடைய கருத்தை வந்து அவங்க அவ்வளவு தைரியமாக கொடுத்ததுனால தான் இவங்க கைது செய்யப்பட்டதாக வந்து இந்த தகவல் வந்து வெளியாகுது. வணக்கம் சுஜி.
வணக்கம் சரண்யா.
ஆமாம் சுஜி, இந்த சமூக ஊடகங்களில் கடந்த வாரம் வந்து பல்வேறு தகவல்கள் வந்து வெளியிடப்பட்டிருந்துச்சு. அப்போ இந்த தகவல்கள் வந்து உண்மையா பொய்யான்னு தெரியாமலே வந்து நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியே முக்கியமாக பரவப்பட்ட சில தகவல்களை தான் இந்த வாரமும் உண்மையை கண்டறிந்து வழங்குவதற்கு வந்து உங்களுக்காக நான் தயாராக வந்திருக்கிறோம். அந்த வகையில் சுஜி, ஒரு விடயம் வந்து முக்கியமாக பகிரப்பட்டிருந்தது என்னன்னா, இந்த பாடசாலைக்கு போகிற மாணவர்கள் வந்து டியூஷன் கிளாஸஸ் வந்து போவாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து இப்படி போகும்போது ஆஃப்டர் ஸ்கூல் வந்து எப்படியுமே அவங்க யூனிஃபார்மோட தான் கிளாஸ்க்கு வந்து போவாங்க. சிலர் வந்து கலர் ட்ரெஸ்ஸில் வந்து போவாங்க. ஆனால் இந்த குறிப்பிடப்பட்டிருந்த தகவல் என்னன்னா, இனிமேல் டியூஷன் கிளாஸ் போகிறவங்க கட்டாயம் வந்து இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் சீருடை அணிந்து தான் போகணும்னு சொல்லி தான் அந்த தகவல் வந்து வெளியாகியிருந்தது. அதுலேயும் வந்து குறிப்பாக வந்து இந்த பெண் மாணவிகளுக்கு தான் இந்த இந்த நடைமுறை வந்து கொண்டு வரப்பட்டிருக்கதா தான் இந்த தகவல் வந்து பலராலும் வந்து பகிரப்பட்டிருந்தது. உண்மையான நிலைமை என்ன சொன்ன இந்த தகவல்?
ஆமா சரண்யா, இது நீங்க சொன்ன மாதிரி பகிரப்பட்டிருந்தது. பிரத்யேக வகுப்புகளுக்கு போற ஆஹ், மாணவிகளுக்கு மாத்திரம் பாடசாலை சீருடை அணிஞ்சு கிளாஸஸ்க்கு போகணும் அப்படின்னு சொல்லி கல்வி அமைச்சு வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னும், இது வந்து கடந்த செப்டம்பர் இருபதாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த தகவல் பகிரப்பட்டுச்சு. உண்மையிலையுமே நாங்கள் இதை பார்க்கும்போது ஆஹ், உண்மையிலையுமே அப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்திருந்தாலும் ஆஹ், அது வந்து அதை எப்படி மாணவிகளுக்கு மட்டும் அந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அப்ப நாங்க இது தொடர்பில் இப்படி ஒரு சட்டம் உண்மையாலுமே கல்வி அமைச்சினால வெளியீடு, அதாவது இந்த மாதிரி ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருந்தா அது தொடர்புல கட்டாயமாக பிரதான ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாகி இருக்கும்.
ஆமாம்,
ஆனா நாங்க ஆராய்வு செய்ததில் அந்த மாதிரி எந்த செய்திகளும் வெளியாகல. எனவே நாங்க இது தொடர்புல உண்மைக்குமே இது தொ- இப்படி ஒரு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்குதா அப்படின்னு சொல்லி கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களின் செயலாளரை தொடர்பு கொண்டு வினவியிருந்தோம். அப்போ அவங்க தெரிவித்த விடயம் இது ஒரு போலியான தகவல் அப்படின்னும் இந்த மாதிரி எந்த தீர்மானங்களும் கல்வி அமைச்சினால் மேற்கொள்ளப்படவில்லை என்பதனையும் அவங்க உறுதிப்படுத்தியிருந்தாங்க. இது வந்து பரவலாகவே பகிரப்பட்டுச்சு. முக்கியமாக ஒன்று சொல்லணும், பெரும்பாலான டீச்சர்ஸ் இதை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்திருந்தாங்க. சாதாரணமாக ஒரு செக்குலர் ஒன்று அனுப்பி தான் இந்த மாதிரி ஒரு தீர்மானங்கள் வெளியிடுறனா வெளியிடுவாங்க.
ஆமா,
அப்போ இது வந்து ஸ்கூல் மட்டத்தில் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்.
ஏன்னா ஸ்கூல்ஸ்க்குமே வந்து அனுப்பியிருப்பாங்க அப்ளிகேஷன்ல இருந்திருந்தா.
அப்போ அனுப்பியிருப்பாங்க. அப்போ இது எப்படி போகுது அப்படின்னு சொன்னால் இந்த கமெண்ட்ஸ் அப்படி இதெல்லாம் பார்க்கும்போது மாணவிகள், இந்த காலத்து மாணவிகளோட ஒழுக்கம் பிரச்சனையாக இருக்குது, அதனால இந்த தீர்மானம் நல்லது அப்படின்ற விதத்தில் பல்வேறு விதமான கமெண்ட்ஸ் போயிட்டு இருந்தது. குறிப்பாக சொல்லணும், ஒரு மாணவியை நாங்கள் யாரோ ஒரு மாணவியை சொல்லும்போது அதில் எங்கட வீட்டு பிள்ளையும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வரணும். அது மாத்திரம் இல்லாமல் இப்போ இது வந்து ஒரு விவாதமாக எடுக்க விரும்பலை, இருந்தாலும் ஒரு கருத்துக்காக சொல்கிறேன். ஆண் பிள்ளைகள் தவறு செய்கிறது, பெண் பிள்ளைகள் தவறு செய்கிறது இந்த படிக்கிற காலத்தில் வந்து ஒரு பொதுவான ஒரு விடயம். இதை இதை வந்து என்கரேஜ் பண்ணலை, ஆனால் அது நடக்கிற ஒரு விடயம். குறிப்பாக பெண்களை குறிவைத்து இது சொல்கிறது வந்து தப்பாக பார்க்கப்படுது. அது மாத்திரமல்ல
அது கமெண்ட்ஸை பார்த்தா அவ்வளவு ஒரு மோசமான நிலையில தான் அந்த கமெண்ட்ஸுகள் இருந்தது.
கமெண்ட்ஸ் இருக்குது. மற்றது இதை வந்து முதல்ல பொய்யா பகிர்ந்தவங்க என்ன நோக்கத்துக்காக பகிர்ந்தாங்கன்னு தெரியல. அதாவது இது வந்து ரீச்சுக்காக பகிர்றாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இவ்வளோ பெருசு ஒரு கல்வி அமைச்சினால இப்படி ஒரு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதா சொல்லி எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லாம எப்படி இதை பகிர முடியும்? மற்றது டீச்சர்ஸ் டீச்சர்ஸ் எல்லா எல்லா டீச்சர்ஸையும் நான் இங்கே குறிப்பிடலை. ஒரு சில டீச்சர்ஸ் நாங்கள் வந்து facebook இது தொடர்பாக ஆராயும் போது பார்த்த ஒரு விடயம், ஒரு சில டீச்சர்ஸ் இதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. டீச்சர்ஸ் ஆகிய நாங்கள் எவ்வளோ கவனமாக இருக்கணும், இந்த மாதிரி தவறான தகவலை டீச்சர்ஸ் மாதிரியே பரப்பக்கூடாது. ஏன்னா
அப்ப இந்த டீச்சர்ஸ் இதை வந்து பரப்பும் போது என்ன செய்வாங்கன்னு சொன்னா நம்புவாங்க.
நம்புவாங்க நம்புவாங்க இது கட்டாயம் இப்படி இருக்கு.
இதை இப்ப
இது வந்தது வந்து கடந்த வெள்ளிக்கிழமை. அப்போ அடுத்த நாள் வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை முதல் தான் இது நடைமுறைக்கு வருது.
நடைமுறைக்கு வரும்
அப்போ சனிக்கிழமை நிறைய டியூஷன்ஸ் போவாங்க. இது உண்மையாக தெரியாதவங்க வந்து உண்மையிலுமே யூனிஃபார்மில் போகலாம், போயிருக்கலாம், அது வந்து தெரியலை.
யூனிஃபார்மோட போ. ஆமா,
எனவே இது மாதிரி விடயங்கள் பகிரும் போது, அதாவது அரசாங்கத்தை சம்மந்தப்படுத்தி, கல்வியை சம்மந்தப்படுத்தி, அமைச்சுக்களை சம்மந்தப்படுத்தி பகிரும் போது ரொம்ப கவனமாக இருங்க. அதாவது உண்மையிலேயுமே ஒரு அமைச்சினால இது மாதிரி ஒரு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்குன்னா அவங்க கட்டாயம் அது தொடர்பில் ஸ்கூல்ஸுக்கோ இதுக்கோ அறிவிச்சிருப்பாங்க. மற்றது பிரதான ஊடகங்களில்
அது மாத்திரம் இல்லாம அது வெளியாகி இருக்கும். அது மாத்திரம் இல்லாம அவங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளங்கள்லையுமே வந்து இது மாதிரியான த- சம்பந்தமான விடயங்கள் வந்து
மற்ற தகவல்கள் கட்டாயம் கொடுத்துருப்பாங்க. அதனால இப்படி ஒரு விடயம் வந்தால் உண்மையாலுமே உண்மையிலேயுமே அதை அறிவிச்சிருந்தாலும் அதை டபுள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டால் இது இந்த மாதிரி விடயங்களில் யாரும் பாதிக்கப்படக்கூடாது. பொதுவாகவே எல்லாரும் ஒரு சொல்கிற விஷயம்தான், ஸ்கூல் யூனிஃபார்ம் உடுத்திட்டு எங்கேயும் போகாதீங்க. இது பாடசாலை மட்டத்தில் சொல்லப்படுற ஒரு விடயம்தான், எங்கேயும் போகாதீங்க.
ஆமாம், ஒரு விஷயம்.
ப்ரைவேட் கிளாஸஸ் வந்து ஸ்கூலால் ஒரு நாளும் என்கரேஜ் பண்ண மாட்டாங்க சாதாரணமாகவே. ஆனால் அது ஒரு கல்ச்சராக மாதிரி ப்ரைவேட் கிளாஸ் போகிறது அது ஒரு வேறு விஷயமா போகுது.
ஆமாம்
ஆனால் இருந்தாலும் ப்ரைவேட் கிளாஸுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் உடுத்திட்டு போகணுன்றது வந்து ஒரு எப்படி அதை ஏற்றுக்க முடியும், அது ஒரு என்ன மாதிரி ஒரு மனப்பான்மையில் அதை பகிர்ந்தாங்கன்னு தெரியல. எது எவ்வாறாயினும் இந்த தகவல் வந்து போலியானது அப்படின்னு எங்களோட ஆய்வில் கண்டறியப்பட்டுச்சு. சரண்யா?
ஆமாம் சுஜி, அதே மாதிரி தான் சுஜி இன்னொரு தகவல் என்னென்ன வெளியாகி இருந்தது. இது வந்து நிறைய பேரால் வந்து பகிரப்பட்டிருந்த ஒரு தகவல் தான். இந்த மன்னாரில் வந்து இறந்த நிலையில் வந்து ஒரு கடல் பசுவின் உடல் வந்து கண்டெடுக்கப்பட்டிருந்ததா வந்து ஒரு தகவல் வந்து வெளியாகி இருந்தது.
ஆமாம் ஆமாம்
உண்மையிலேயுமே வந்து இதை வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிஜமாவே இந்த கடல் பசு மன்னாரில் கண்டுபிடிக்கப்பட்டதா சுஜி?
ஆமாம், நிறைய பேர் நீங்கள் சொன்ன மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஊடகங்களில் இது தொடர்பான செய்திகளை பார்க்கும்போது உண்மையிலும் இந்த மாதிரி ஒரு செய்தி வெளி வந்திருந்தது.
வெளிவந்திருந்தது
மன்னார் வளைகுடா பகுதியில் அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் இந்த செய்திகள் வெளியாகி இருந்தது.
வெளியாகி
வளைகுடா அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ஒரு பரிய பிரதேசத்தை உள்ளடக்கி இருக்கும். அது மன்னார்னு பேர் வச்சதுனால இது இலங்கை அப்படின்னு சொல்லி ஆக போகிறது இல்லை. இது வந்து கடல், அந்த கடலோட போர்டர்ஸ் ஏன்னா அப்படி பார்க்கும்போது இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான அப்படி பார்க்கும்போது ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி சேதுக்கரை பகுதியில் தான் இந்த கடற்பசுவானது கரை ஒதுங்கி இருக்குது.
போர்டர்ஸ் ஓகே, இந்தியாவுக்கும்.
இது வந்து இந்திய ஊடகங்களிலேயும் இது செய்திகள் வெளியாகி இருந்தது. இந்த மன்னார் வளைகுடா பகுதிகளில் அநேகமாக இந்த மாதிரி அரிய வகை கடல் பசு மற்றும் பல விதமான உயிர்கிண்ணங்கள் வந்து இருக்கிறதாகவும், இது வந்து அப் அவ்வப்போது மீனவர்களோட வலையில சிக்குவதாகவும், அவங்க வந்து திருப்பி அதை கடலில் விடுறதாகவும் இந்த செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக நாங்கள் வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களத்திட்ட பணிப்பாளர்கிட்ட கேட்ட போதும் அவர் சொல்லியிருந்த ஒரு விடயம்தான், இது மன்னார் வளைகுடா பகுதியில் அண்மித்த திருப்புல்லானி சேதுக்கரை பகுதியில் தான் இந்த கடல் பசுவானது கரையொதுங்கியதாகவும், இது இலங்கையில், அதாவது இது வந்து இந்தியாவில் தான் கரையொதுங்கி இருக்கு, இலங்கையில் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதே மாதிரி பிராந்திய ஊடகவியலாளர்கிட்ட நாங்கள் கேட்ட போதும் அவங்களும் அதை உறுதிப்படுத்தி இருந்தாங்க. அதன் அடிப்படையில் இது வந்து மன்னார் வளைகுடாவாக இருந்தாலும் இந்த கடல் பசு வந்து இந்தியாவில் தான் கரையொதுங்குனுச்சு, இலங்கையில் இல்லை அப்படின்றது கண்டறியப்பட்டுச்சு.
அதே மாதிரி தான் சுஜி, இப்போ நம்ம SriLanka க்குள்ளே இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பகிரப்பட்டுருச்சு. அதில் முக்கியமான விஷயங்கள் எடுத்திருந்தோம். அதே மாதிரி சர்வதேச பக்கம் எடுத்துக்கொண்டால் நிறைய விஷயங்கள் வந்து கவனத்தை ஈர்த்திருந்தது. இந்த போர் சம்பந்தமான சில விஷயங்கள் வந்து இங்கே இங்கே வந்து கலந்துரையாடப்படும். இந்த சந்தர்ப்பத்தில் தான் என்னென்னா, இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் நிரப்பப்பட்ட விமானங்களை ஓட்ட மறுத்த இரண்டு அமெரிக்க விமானிகள் வந்து கைது செய்யப்பட்டதாக வந்து ஒரு தகவல் சமூக ஊடகங்களை வந்து ஆட்கொண்டுருந்துச்சுன்னு சொல்லலாம்.
அதை வந்து எப்படி பதி பதிவிட்டிருந்தாங்கன்னா, இந்த போருக்கு இடையில வந்து இஸ்ரேலுக்கு வந்து பல ஆயுதங்களை ஏற்றிய விமானத்தை ஓட்ட மறுத்த இரண்டு விமானிகள் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவர்களுடைய கருத்தை வந்து அவங்க அவ்வளவு தைரியமாக கொடுத்ததுனால தான் இவங்க கைது செய்யப்பட்டதாக வந்து இந்த தகவல் வந்து வெளியாகுது. உண்மையிலுமே சுஜி, இது இவ்வாறு நடந்த ஒரு சம்பவம், இதற்காகவே அவர்கள் கைது செய்யப்பட்டாங்க.
ஆமாம், இது வந்து இவங்க இதற்காக கைது செய்யப்படலை. இது என்ன அப்படின்னு சொன்னால், இதை வந்து நாங்கள் சர்ச் பண்ணும்போது கூகுள் ரிவர்ஸ் இமேஜ் உதவியுடன் இந்த காணொலியில சில காட்சிகள் எடுத்து சர்ச் பண்ணியிருந்தோம். இந்த சந்தர்ப்பத்தில் காசா மீதான இஸ்ரேலின் போருக்கு அமெரிக்கா ஆதரவளிச்சு வந்துச்சு. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்கா அந்த ஆதரவளிக்கிறதுக்கு கண்டித்து செனட் சபையில் சத்தமாக பேசியிருக்காங்க இரண்டு இராணுவ வீரர்கள்.
ஆமாம்,
அந்த இராணுவ வீரர்கள் வந்து கைது செய்யப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் தான் அந்த குறித்த இராணுவ வீரர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
கைது
இது வந்து கடந்த நான்காம் தேதி தான் இடம்பெற்றிருக்கு. அது அப்போ கைது செய்யப்பட்டவங்க தான் இந்த விமானிகள் வந்து
க கைது செய்யப்பட்டதாக வந்து
ஓட்டம் வேற ஒரு விடயத்திற்கு கைது செய்யப்பட்டதா தவறாக பகிரப்பட்டுச்சு. எதிர்வராயினும் இவங்க கைது செய்யப்பட்டாங்க. அதாவது ஆந்தனி அக்யூலர் மற்றும் ஜோசப் கில்பியூ அப்படின்ற ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே அமெரிக்க இராணுவ விமானிகள் தான். ஆனால் இவங்க வந்து அந்த விமானத்தை ஓட்ட மறுத்ததுக்காக கைது செய்யப்படலை. அமெரிக்கா வந்து இந்த போருக்கு ஆதரவளிக்கிறதை நிறுத்தணும்னு சொல்லி செனட் சபையில் முழ பேசியிருக்காங்க, சத்தமிட்டிருக்காங்க.
தைரியமாக பேசியிருக்காங்க.
அதுக்காகவே இவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க,
ஆனால் கைது செய்யப்பட்டு அவர்கள் வந்து பின்னர் விடுதலை செய்யவும் பட்டிருக்காங்க.
விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க.
இது தொடர்பான தகவல்கள் வந்து ஆகவே சுஜி இவங்க கைது செய்யப்பட்டு பின்னர் வந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க. இது தொடர்பான செய்திகள் வந்து அல் ஜசீரா இங்கிலீஷ் வலைதளத்திலையுமே வந்து குறிப்பிடப்பட்டிருக்குது. எனவே
இந்த செய்தி வந்து பல ஊடகங்கள்லையும் சர்வதேச ஊடகங்களையும் வெளியாகி இருந்தது கடந்த நான்காம் திகதி
ஆமாம் சுஜி, ஆகவே இவர்கள் வந்து கைது செய்யப்பட்டது இந்த விமானத்தை கொண்டு செல்வதற்காக அல்ல, அதுக்கு மாறாக இந்த அமெரிக்காவானது இஸ்ரேலுக்கு வழங்குகின்ற இந்த உதவிகளை வந்து நிறுத்த வேண்டும் என்பதற்கு என்பதற்காக இவர்கள் பேசியிருக்கிறாங்க. அதுக்காக தான் அவங்க வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க.
செய்யப்பட்டிருக்காங்க. ஆமாம், அந்த வகையில் சரண்யா, இந்த வாரம் நாங்கள் செய்த ஃபேக்ட் செக், அதாவது உண்மை கண்டறியும் ஆய்வு கட்டுரைகளின் ஒரு தொகுப்பை தான் உங்களுக்கு வழங்கியிருந்தோம். இது இந்த நாங்கள் இப்போ பேசினதுண்ட முழுமையான அறிக்கை மற்றும் இதை தவிர்த்த மேலதிக தகவல்கள், மேலதிக ஆய்வுகள் தொடர்பில் நீங்கள் Factcrescendo SriLanka அப்படின்ற எங்களோட இணையதளத்துக்கு சென்றீங்கன்னா பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே போன்று நீங்கள் இதை ஆய்வு கட்டுரைகளை காணொலி வடிவமாகவும் பார்க்க கேட்கக்கூடியதாக இருக்கும். எமது சமூக வலைத்தளங்களான
ஆமாம் சுஜி, டிக்டாக்காக இருக்கலாம், facebook, அதே போன்று வாட்ஸ்அப் போன்றவற்றிலும் எமது இது தொடர்பான காணொலிகள் காணப்படுது. அதே போன்று தற்போது இன்ஸ்டாகிராமிலுமே வந்து காணப்படுது.
நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப் சேனலை வந்து ஃபாலோ செஞ்சு வச்சிட்டிங்களா இருந்தால் மும்மொழிகள்லையும் இது தொடர்பான ஆய்வு கட்டுரைகள் அதே போன்ற காணொலிகளையும் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே போன்று Factcrescendo SriLanka Tamil என்று நீங்கள் சர்ச் பண்ணீங்களா இருந்தால் யூடியூப்லேயுமே வந்து இது தொடர்பான குறுகிய மற்றும் நீண்ட காணொலிகளை வந்து உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமன்றி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க உங்கள் ஃபோனில் நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்கு தெரியாமலே வந்து ஷேர் பண்ணிகிட்ருப்பீங்க. அதாவது இது வந்து உண்மையா அப்படி இல்லாட்டி பொய்யா திருப்புப்படுத்தப்பட்டிருக்கான்னு உங்களுக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இருக்காது. ஸோ ஏதாவது முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களா இருந்தால் அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் ஏதாவது வந்தால் நீங்கள் வந்து அது தொடர்பான விஷயங்களை வந்து எங்களுக்கு தெரிவிக்கலாம். அதை வந்து நாங்கள் ஃபேக்ட் செக் பண்ணி உங்களுக்கு சொல்லுவோம். எங்களுக்கு அதை தெரிவிக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் சுஜி.
ஆமாம், பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஆறு ஒன்பது ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைத்து உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது தகவல்களோட பின்னணியாக அறியணும், அதாவது இது உண்மையாக பொய்யா அறியணும் அப்படின்ற சொல்லி சந்தேகம் ஏற்படுத்தா எங்களுக்கு அழைப்பு ஏற்படுத்தி சொல்லலாம். அதே போன்று இதே இலக்கத்தில் வாட்ஸ்அப் ஊடாகவும் அந்த கிளைம்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைக்கக்கூடியதாக இருக்கும்.
அதே சுஜி, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.